ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கார்த்திகை மாத சங்கடகர சதுர்த்திக்கு விநாயகருக்கு இப்படி வேண்டுதல் வச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வேண்டுதலை 11 நாளைக்குள்ளே நடத்தி கொடுப்பாருங்க. அது மட்டும் இல்லை, இது என்றைக்கு வருது அப்படின்றதையும் இந்த வழிபாட்டு முறை எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே விநாயகர் பெருமானை எல்லா நாட்களும் வழிபடலாம். தவிர எந்த தெய்வங்களை வழிபட்டாலும் முதல்ல முதல்வன் முதற்கடவுள் விநாயகரை வழிபட்ட பிறகுதான் அடுத்தடுத்த தெய்வங்களை வழிபடுவோம். அதே போல் மாதந்தோறும் சதுர்த்தி வரும். அதாவது அமாவாசையிலிருந்து 4ஆம் நாளும் பௌர்ணமியிலிருந்து 4ஆம் நாளும் சதுர்த்தி வரும். இந்த நாளில் விநாயகருக்கு அருகம்புல் மாலை சார்த்தி வழிபடுவது ரொம்பவே சிறப்பு. மாதந்தோறும் வருகிற சங்கட சதுர்த்தி இன்னும் சிறப்பானது. இந்த நாளில் மாலையில் விநாயகர் கோயிலுக்கு சிறப்பு அபிஷேகங்களும் விசேஷ ஆராதனைகளும் பூஜைகளும் நடைபெறும். சங்கட சதுர்த்தி அப்படின்ன பொருள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். சங்கடம் என்றால் கஷ்டம் என்று பொருள், ஹர என்றால் அழிப்பது என்று பொருள். விரதமிருந்து சங்கடங்களை அழிப்பதற்கான நாளையே சங்கட சதுர்த்தி என்கிறோம். இந்த கார்த்திகை மாதம் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியில நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா நம்ம குடும்பத்தில் சுபிக்ஷம் ஏற்படும், தடையின்றி எல்லா காரியமும் நடைபெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, பொன் பொருள் சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விரதம் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து எல்லாமே கிடைக்கும் அப்படின்றது உண்மைங்க. இது எப்படி வழிபடணும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சதுர்த்தி திதியானது விநாயகர் பெருமானை வேண்டி விரதம் இருக்க உகந்த நாள். எண்ணியவற்றையும் அளிக்கும் இந்த சங்கடகர சதுர்த்தி ஒரு எளிமையான விரதம். இந்த நாளில் விரதம் இருந்து நம்ம வாழ்வில் ஏற்படும் எல்லா பிரச்சனைகளும் தீர்க்கும் என்பது ஐதீகம். இந்த நாளில் விநாயகர் பெருமானை எப்படி வழிபடணும் அப்படின்றத பார்க்கலாம். மிகவும் சக்தி நிறைந்த கார்த்திகை மாத சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயகர் பெருமானை தரிசித்து பிரார்த்தனை செய்யுங்க. கஷ்டங்களும் நஷ்டங்களும் காணாது போகும். வாழ்வில் எல்லா வளமும் இல்லம் தேடி வரும் என்பது நம்பிக்கை. கார்த்திகை மாதம் சங்கடகர சதுர்த்தி பார்த்தீங்கன்னா நவம்பர் 19ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நம்மளுக்கு வருதுங்க. கார்த்திகை மாதம் சங்கடகர சதுர்த்தியில நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா அது ரொம்பவே தனித்துவமானது, சிறப்பு மிக்கது. இன்னைக்கு நம்ம விரதம் இருந்தால் நல்லது. அதுலேயும் இன்று சந்திரனையும் விநாயகரையும் வழிபடுவது மிகவும் மங்களகரமானது. சந்திர தரிசனம் நம்ம செய்யாமல் இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம் இருந்தோம் அப்படின்னா அது முழுமையடையாது. இந்த முறை பார்த்தீங்கன்னா சந்திரன் இரவு 8:41 மணிக்கு உதயமாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. சந்திரனை தரிசனம் செய்த பிறகே நம்ம இந்த விரதத்தை முடிக்கணும். ஒரு வருடத்தில் சுமார் 13 சங்கடகர சதுர்த்தி இருப்பதாக தெரியுது. ஆனால் ஒவ்வொரு சதுர்த்திக்கும் உருவாகும் யோகமும் பலன்களும் வேறுபட்டது. கணபதியை சங்கட சதுர்த்தி நாளில் வழிபடுவது நல்லது. அதுலேயும் தேய்பிறை சதுர்த்தி நாளில் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா அது மிகவும் விசேஷம். தேய்பிறை சதுர்த்தியில் தொடர்ந்து வழிபட்டு வந்தால் காரிய தலைகள் விலகும், எதிரிகளின் தொல்லை நீங்கும், கடன் பிரச்சனையிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். இந்த கார்த்திகை மாதத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைகளை வரும் சதுர்த்தி அங்கார சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைய தினம் மாலையில் விநாயகரை வழிபடுவதால் செவ்வாய் பகவான் அருள் கிடைக்கும், கடன் பிரச்சனை காணாமல் போகும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வெற்றிலை மாலையை சாற்றி விநாயகரை வணங்கினா வெற்றிகள் வீடு தேடி வரும். அங்கார சதுர்த்தி தினமான இன்று விநாயகர் கோவிலுக்கு சென்று வணங்க சங்கடங்கள் நீங்கி சந்தோஷங்கள் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. செவ்வாய்க்கிழமையில வரும் சங்கடகர சதுர்த்தி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இதை மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. பொன் பொருள் சேர நாளை கார்த்திகை மாத சங்கடகர சதுர்த்திக்கு விநாயகர் பெருமானை இப்படி வேண்டுதல் வச்சு பாருங்க, வேண்டியது உடனே உங்களுக்கு கிடைக்கும். மிக மிக எளிமையாக வழங்கப்படக்கூடிய தெய்வம் தாங்க நம்ம இந்த விநாயகர். மனமுருகி தோப்பு காரணம் போட்டு இரு கைகளை குப்பி நம்பிக்கையோடு வேண்டுதல் வச்சா அந்த வரங்களை உடனே கொடுப்பாரு. அதுலேயும் கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கும் விசேஷமான இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை யாரும் தவற விட்டுறாதீங்க. இந்த வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம இதை பார்க்க போகிறோம். இதை பார்த்தீங்கன்னா 19ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நம்மளுக்கு வருது. அன்றைக்கி காலையிலேயே நீங்கள் குளிச்சுட்டு பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வச்சிடுங்க. இப்போ நான் சொல்கிற மந்திரத்தை உங்களால் முடிஞ்ச 108 தடவையோ இல்லை எத்தனை தடவை உங்களால் சொல்ல முடியுமோ அத்தனை தடவை நீங்கள் சொல்லணும். ஓம் விக்னங்களை தீர்க்கும் விநாயகா போட்டி அப்படின்ற வார்த்தையை சொல்லிட்டு உங்களோட விரதத்தை தொடங்குங்க. விரதம் இருப்பது அவரவர் விருப்பம். எதுவுமே சாப்பிடாம விரதம் இருக்கலாம், அல்லது பால் பழம் ஒரு வேளை உணவு சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்தது தான். 3 வேளை சாப்பிட்டு விநாயகரை வழிபாடு செய்தாலும் தவறு கிடையாது. சங்கட சதுர்த்தி வழிபாட்டிற்கு உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை நேரம் தான். மாலை 6 மணிக்கு வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சிடுங்க. வீட்டில் விநாயகர் சிலை இருந்தால் அது கட்டாயமாக அபிஷேகம் செய்யணும். விநாயகருக்கு மிகவும் பிடித்த வெள்ளை இருக்கன் பூ, அருகம் பூ அல்லது செம்பருத்தி பூ, இந்த பூக்களால் அலங்காரம் செஞ்சு வச்சுட்டு விநாயகருக்கு பிடித்த மோதகம் நெய்வேத்தியமாக வைங்க. வீட்டில் இந்த நெய்வேத்தியம் செஞ்சு வைத்து மனதார உங்களோட பிரார்த்தனையை விநாயகரிடம் சொல்லி பூஜையை நிறைவு செய்யணும். அதுவும் பார்த்தீங்கன்னா சந்திரனை பார்த்துட்டு தான் நீங்கள் இந்த பூஜையை நிறைவு செய்யணும். இறுதியாக கற்பூர ஆராத்தி காண்பித்து விநாயகருக்கு பிடித்த மந்திரங்கள் ஏதாவது இருந்தால் அதை சொல்லி பூஜையை நிறைவு செய்யுங்க. நம்ம இப்போ வீட்டில் பூஜையை முடிச்சுட்டு கோவிலுக்கு போகலாம். கோவிலில் விநாயகருக்கு உங்களால் முடிஞ்ச அருகம் புற்கள் அப்புறம் அதை வாங்கி கொடுக்கலாம். கட்டாயமாக சிதறு தேங்காய் உடைக்கணுங்க. உங்களுக்கு இருக்கும் ஏதாவது ஒரு சங்கடம், ஏதாவது ஒரு கஷ்டத்தை மனதில் நினச்சி அந்த கஷ்டம் அடுத்த சங்கட சதுர்த்திக்குள்ளே தீரணும் அப்படின்னு நீங்கள் சிதறு தேங்காவை உடைங்க. அடுத்த மாதம் 51 கொழுக்கட்டை செஞ்சு கோயிலை நெய்வேத்தியமாக வச்சு அங்கே வரும் பக்தர்களுக்கு அதை பிரசாதமாக கொடுக்குறேன் அப்படின்னு நீங்கள் வேண்டுதல் வைக்கணும். அந்த வேண்டுதல் உடனே பலிக்கும். எண்ணிக்கை என்பது நம்ம விருப்பம்தான். ஒற்றைப்படையில் வைக்கணும். அதாவது 11 கொழுக்கட்டை, 21 கொழுக்கட்டை, மோதகம் எதுவாக இருந்தாலும் ஒற்றைப்படையில் நம்ம வச்சோம் அப்படின்னா அது வந்து ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதம் இந்த வேண்டுதலை விநாயகரிடம் வச்சு பாருங்களேன். அடுத்த மாதத்திற்குள்ள உங்களுடைய சங்கடங்கள் எல்லாமே பறந்து போயிடும். பொன் பொருள் சேர அல்லது ஐஸ்வர்யம் கிடைக்க, கடன் சுமை குறைய, திருமணம் தடை விலக, ஏழரை சனி பாதிப்பிலிருந்து விலக, கிரக தோஷங்கள் நீங்க, நோய் நொடி இல்லாமல் வாழ நம்பிக்கையோடு சங்கடஹர சதுர்த்தி வழிபாட்டை செஞ்சு பாருங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். 11 நாளுக்குள்ள உங்கள் வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னா நான் சொல்கிற இந்த ஒரு வழிபாட்டு முறையை செஞ்சு பாருங்க. இது ரொம்பவே எளிமையாக தாங்க இருக்கும்.
நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் உள்ள விநாயகரோட சிலையோ அல்லது ஃபோட்டோவோ இருக்கா, அவங்களோட பாதத்தில் வச்சுருங்க. வச்சுட்டு மனதார உங்கள் வேண்டுதலை சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. வேண்டுதல் நிறைவேறியதும் அந்த நாணயத்தை விநாயகர் கோயில் உண்டியலில் போய் நீங்கள் போட்டுடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக 11 நாளுக்குள்ளே உங்களோட வேண்டுதலை அந்த விநாயகர் பெருமான் நடத்தி கொடுப்பாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு தாங்க நம்ம இதை செய்யணும். இந்த விரதத்தை முடிச்சுட்டு நீங்கள் வந்து நினச்சது நடந்துருச்சு அப்படின்னா இந்த காசை போய் அந்த உண்டியலில் போடுறது மட்டும் இல்லாமல் சிதறு தேங்காயும் உடைக்கணுங்க. ஒவ்வொரு சங்கட சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு தேங்காய் மாலை அணிவிச்சு வழிபட்டால் நவகிரக தோஷங்கள், நவகிரகங்களால் ஏற்படும் பிரச்சனைகளும் தீரும். சனி தோஷம், ராகு கேது தோஷம், சனியால் ஏற்படும் பிரச்சனைகள், சர்ப தோஷங்கள், திருமணம் போன்றவற்றை தடை உள்ளவங்க சங்கடகர சதுர்த்தி விரதத்தை கடைப்பிடிச்சா சிறந்த பலன் கிடைக்கும். அதே போல் சங்கடகர சதுர்த்தி தோறும் விநாயகருக்கு மாலை வாங்கி சாற்றி அந்த மாலையை வாங்கி வந்து வீட்டு நிலப்படியில் மாட்டி வச்சா வீடு வாங்க முடியாமல் தவிக்கிறவங்க, வீட்டில் பலவிதமான பிரச்சனைகளை அனுபவிப்பாங்க, பலவிதமான தடை தோல்விகளை சந்திப்பவர்கள் ஆகியவர்கள் நல்ல தீர்வு கிடைக்கும். விநாயகருக்கு அணிவிக்கப்படும் அருகம்புல்லை வாங்கி வந்து வீட்டில் வச்ச வழிபடுவதால் தீய சக்திகளால் ஏற்படும் பிரச்சனைகளும் தீரும். இந்த விரதத்தையே பார்த்தீங்கன்னா சங்கடங்களை தீர்க்கும் சதுர்த்தி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. மாதம் மாதம் வருது, கண்டிப்பாக இது என்னைக்கு வருது அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் விரதம் இருங்க. விரதம் இருந்தீங்க அப்படின்னா நமக்கு தடைகள் பட்ட எல்லா காரியமுமே நிறைவேறும் அப்படின்றது உண்மைங்க. இந்த விநாயகர் பெருமானை நீங்கள் மனதார வழிபடுங்க. இந்த ஒரு நாளை கண்டிப்பாக நீங்கள் தவற விட்டுறாதீங்க. இது செவ்வாய்க்கிழமை வருது, கண்டிப்பாக எல்லாரும் வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள். 11 நாட்குள்ளே நீங்கள் வேண்டியதை அந்த விநாயகர் பெருமான் உங்களுக்கு நடத்தி கொடுப்பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக யாராவது பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.